ஒரு பொருளில் குறை இருந்துச்சுன்னா அதை தெரிஞ்சு கொள்வது ஞானம். பண்டித லட்சணம் தோஷ தரிசனம்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம மனது எடுத்துக்குவோம். நம்ம சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்ட விஷயம்லாம் மனசில் தான் மெமரியாக இருக்குது. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மெமரி வந்து நம்மளுக்கு வருது. அதை வச்சுட்டு நம்ம இந்த உலகத்தை டீல் பண்ணிட்டுருக்கோம். ஆனால் அதோட குறையே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐடியலாக இருக்கும்போது அது ஒன்று வந்து பாஸ்ட்டை பற்றி யோசிக்கும், இல்லைன்னா ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுட்டு நம்மளை கவலைப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்னொன்று, மனசை திருப்தியே படுத்த முடியாது. நீங்கள் எவ்வளோதான் வந்து ஒரு விஷயத்த பண்ணாலும், உதாரணத்துக்கு நான் டென்த்து பாஸ் ஆனால் எனக்கு சந்தோஷம், அப்புறம் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ பாஸ் ஆகும். அதே மாதிரி தான் லைஃப் ஃபுல்லாக அது ஆடுதல் அடைதல்னு சொல்லிட்டு நம்மளை பயணிச்சுட்டே இருக்கும். இப்போ மனசோட குறை வந்துட்டு இதுன்னு தெரிஞ்சால் மனசை வந்து நம்ம திருப்தி பண்ண மாட்டோம், அந்த ரெசிஸ்டன்ஸ் நம்மளை விட்டு போயிடும். இப்போ ஒரே பொருளில் பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்குது, அந்த குறையும் இருக்குது. அந்த குறையை வந்து நம்ம இது பண்ணிட்டு நம்ம நல்லதுக்கு எப்படி யூஸ் பண்ணுமோ அதை யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி தான் அறம் பொருள் இன்பம் இது மூலியமா கிடைக்கிற ஆனந்தத்தோட தன்மை பார்த்தீங்கன்னா குறையுடையதா இருக்கு. அது நித்தியமானதா இல்லை, அது நிறைவுடையதா இல்லை, அது துயரம் கலக்காததாக இல்லை, அது அடிமைப்படுத்துவதாக இருக்கிறது.